மோடி அரசாங்கம் எவ்வளவு பெரிய தில்லுமுள்ளு வேலைகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக ஒயர் கட்டுரை ஆதாரத்தோடு நேரடியாக களத்துக்கு போய் ஆய்வு பண்ணி அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி இது குறித்து நிறைய தகவல்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறார். அவரும் எப்படி இந்த மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி என்ன மாதிரியான வேலைகளை இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, குறிப்பாக வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், பீகார் மாதிரியான மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தல்களை என்ன போர்ஜரி பண்றதுக்கான வேலைகளை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக ஆதாரத்தோடு பல அதிர்ச்சியான தகவல்களை வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. வணக்கம், இது Tamil Kural. இந்தியாவினுடைய மிக முக்கியமான பத்திரிகையான ஒயர் மற்றும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நேரடியாக களத்துக்கே போய் எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் அரசியலமைப்பு சட்டத்தையும் குறிப்பாக தேர்தல் விதிகளையும் எவ்வளவு தவறா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து மிக முக்கியமான ஆவணங்களை வந்து வெளியே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எப்படி இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையமே மோடி அரசாங்கத்திற்கு இவ்வளவு தூரம் ஜால்ரா போட்டு இவ்வளவு மோசமான வேலைகள்லாம் பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிப்போர்ட்ஸா அவங்களே கொடுக்குறாங்க. பல ரிப்போர்ட்ஸை எடுத்து வச்சு இந்த ரிப்போர்ட் எல்லாம் எவ்வளவு தவறா எவ்வளவு மோசடியா இருக்கு அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வர்ற நவம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா பீகார்ல தேர்தல் வரப்போகுது. அதுக்கு பிறகு வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, இது மாதிரி பல மாநிலத்துல தொடர்ச்சியா தேர்தல் வரப்போகுது. இது எல்லாமே மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல், முதலமைச்சரையும் எம்எல்ஏக்களையும் தேர்வு செய்யக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் எப்படியாச்சும் தனக்கு வந்து ஒரு சாதகமான ரிசல்ட் வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக பல்வேறு மோசடி வேலைகளில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க ஒயர் பத்திரிகை. ராகுல் காந்தி இது குறித்து நிறைய தகவல்களை வந்து கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறார். இதுல முக்கியமான விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி துவங்கணும்னு பாக்குறேன். இதுல என்ன அப்படின்னா, கடந்த ஜூன் இருபத்தி நாலாம் தேதி இந்த மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் அதிரடியான ஒரு கடிதத்தை வந்து பீகார் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புறாங்க. என்ன அனுப்புறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு யார் யாரெல்லாம் ஓட்டு போடுற வந்தாங்களோ, அதாவது ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வாக்காளர் அட்டையை வாங்கி வாக்காளர் பட்டியலில் தன்னுடைய பெயரை சேர்த்து கொண்டு தேர்தலில் போது ஓட்டு போட்டவங்க கிட்டத்தட்ட பத்து தேர்தல் வந்துருச்சு. அதாவது எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், லோக்கல் பாடி தேர்தல்னு பத்து பதினோரு தேர்தல்களில் ஓட்டு போட்ட பீகார் குடிமக்கள், அடுத்தது பெங்கால் குடிமக்கள், அதுக்கடுத்து தமிழ்நாட்டு குடிமக்கள். இப்ப இந்த குடிமக்களுடைய ஆதாரங்கள், சிட்டிசன்ஷிப்பை செக் பண்ற வேலையை இந்த மோடி அரசாங்கம் செய்யறாங்க. அதுக்கு பல கிளாசிபிகேஷன்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. அந்த கிளாசிபிகேஷன்ஸ் எல்லாமே நம்ம நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்கிறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. அதாவது எந்த ஊர்ல பிறந்தோம், எந்த தேதியில பிறந்தாங்கிறதுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். பல அம்மா அப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டே கிடையாது. அது வந்து யதார்த்தமான உண்மை. எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா இந்த குரூப்ல இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்தா போதாது, உங்களுடைய அம்மா அப்பா பர்த் சர்டிஃபிகேட் யாரோ ஒருத்தர் கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்தான் பாத்தீங்களா, அவன் எல்லாரும் அம்மா அப்பா ரெண்டு பேருமே எங்க பிறந்தாங்க, எந்த ஊரு, எந்த தேதி எல்லாம் கிளியர் பண்ணணும். இது இல்லை அப்படின்னா நீ ஓட்டு போட முடியாது, நீ டவுட்டபிள் சிட்டிசன், நீ ஒரு டவுட்டபிள் சிட்டிசன் அப்படிங்கிறான். நீ ஓட்டே போட முடியாது. நாளைக்கு உனக்கு ரேஷன் கார்டை கட் பண்ணுவான், அப்புறம் உனக்கு வந்து ஆதார் கார்டை கட் பண்ணுவான், நீ ஒண்ணுமே இல்லாம போகணும். இந்த நாட்டில் உன்னை என்ன பண்ணுவான், அகதின்னு சொல்லி முகாமில் தூக்கி போடுவான். இது சாதாரண ஸ்டேட்மெண்ட் நினைக்காதீங்க. அஸ்ஸாம்ல இதுதான் நடந்திருக்கு.
அஸ்ஸாம்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் செலவு பண்ணி நாலு வருஷம் ஆய்வு பண்ணி அவன் என்ன பண்ணிட்டான், ஏழு லட்சம் பேர்த்துக்கு எந்த குடியுரிமையுமே கிடையாது, அவங்க எல்லாம் முஸ்லிம்ஸ்ன்னு தூக்கி இன்னைக்கு முகாம்ல போட்டிருக்கான். அதுல பத்தொன்பது லட்சம் பேர் இருந்தான். அதுல முக்காவாசி பேர்த்துக்கு என்ன பண்ணிட்டா ஹிந்து அப்படின்னு சொல்லி அவனெல்லாம் குடிமக்களா ஏத்துக்கிட்டாங்க. ஹிந்து அல்லாத இஸ்லாமிய மக்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அஸ்ஸாம்ல இவங்கெல்லாம் வெளிநாட்டில இருந்து வந்தவங்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவல்காரர்கள்னு சொல்லி முகாம்ல அடைச்சிட்டாங்க. ஸோ அப்போ இந்த நிலைமை இனி பீகாருக்கு வரப்போது, அப்புறம் பெங்கால், அப்புறம் தமிழ்நாட்டிலே வந்து உட்காந்துக்கிட்டு இவங்க உங்களுக்கெல்லாம் டவுட்டபிள் சிட்டிசன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம கழுத்திலேயே வந்து கை வைப்பாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே வந்து வெளிப்படையாக நடந்துகிட்டு இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம்னா இவங்க எவ்வளோ பெரிய தவறை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கள சர்வே பண்றாங்க. அதாவது இந்த டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்ண சொல்லி ஜூன் இருபத்தி நாலாம் தேதி பீகாருக்கு உத்தரவு போட்டாங்கல்ல, உத்தரவு போட்டு பனிரெண்டு நாள் கழிச்சு, அதாவது ஜூன் இருபத்தி நாலு போடுறாங்க, ஜூலை ஏழாம் தேதி இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இது வரைக்கும் ரெண்டு புள்ளி எட்டு கோடி பேர்கிட்ட வந்து ஃபார்ம்ஸை வாங்கிட்டோம். என்ன ஃபார்ம்ஸு? பதினோரு ஃபார்ம், பர்த் சர்டிஃபிகேட்ல இருந்து லேண்ட் லேண்ட் ரெவன்யூ சர்டிஃபிகேட் வரைக்கும் பல விஷயங்கள், பதினோரு ஃபார்ம் நாம வந்து ரெண்டு புள்ளி எட்டு கோடி பேர்த்திட்ட வாங்கி செக் பண்ணிட்டோம். அதாவது முப்பத்தாறு சதவீதத்தை வாங்கிட்டோம். அது மட்டும் இல்லாம பதினோரு புள்ளி இருபத்தாறு சதவீதம் பேர்த்தோட டாக்குமெண்ட்டை நாங்க எலெக்ஷன் கமிஷனோட வெப் புது வெப்சைட்டை அப்லோடும் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டா நமக்கே வந்து காது வலிக்குது. இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் அவ்வளவு ஸ்ட்ராங்காவா இருக்கு?
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
பன்னெண்டு நாள்ல நீங்க வந்து மூணு கோடி மக்களை பார்த்து பேசி ஃபார்ம் எழுதி வாங்கி அந்த ஃபார்ம் எல்லாம் அப்லோடு பண்ணிட்டீங்களா? எவ்வளவு பெரிய பொய் இது. இதே ப்ராசஸ அஸ்ஸாம்ல நாலு வருஷம் நடந்துச்சு, ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணான். ஆனா நீங்க அங்க ஃபார்மை அப்லோட் பண்றதுக்கு மட்டுமே மூணு மாசம் ஆச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் உட்காந்து ஃபார்ம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவ்வளவு அதிகாரிகள். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, இல்ல இல்ல நாங்க வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஐநூறு பூத் லெவல் ஆபீசர்ஸ் வச்சு பயன்படுத்தி நாங்க வந்து உடனே பன்னெண்டு நாள்ல மூணு கோடி பேர்த்த வந்து நாங்க ரீச் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயத்தை கவனிங்க, இது எவ்வளவு பெரிய ஃப்ராட் அப்படின்னு. ஜூலை ஏழாம் தேதி எலெக்ஷன் கமிஷனுடைய அறிக்கை இருக்கு, நீங்க வெப்சைட்லயே தேடி எடுத்துக்கலாம். அந்த அறிக்கையில அவங்க சொல்றாங்கன்னா, பாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நாங்க one point one eight crores, அதாவது ஒன்னே கால் கோடி பேர்த்தினுடைய டாக்குமெண்ட்ஸை வாங்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இது இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒன்னே கால் கோடி மக்களை பார்த்து அதிகாரிகள் டாக்குமெண்ட் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய ரேஷியோ என்ன அப்படின்னா, ஒரு நிமிஷத்துக்கு எட்டாயிரத்தி இரநூறு பேர்த்துக்கு டாக்குமெண்ட் வாங்கியிருக்காங்களாம், ஒரு செகண்டுக்கு நூத்தி முப்பத்தி நாலு பேர்த்துக்கு டாக்குமெண்ட் வாங்கியிருக்காங்களாம். இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரே செகண்ட்ல நூத்தி முப்பத்தி நாலு பேர். இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் இவ்வளவு எஃபெக்டிவா செயல்பட்டு இருந்துச்சு அப்படின்னா, ஏன் சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தஞ்சு வருஷத்துல நாம் இன்னைக்கு வரைக்கும் அறுபது அறுபத்தஞ்சு சதவீதத்தை தாண்டி ஓட்டே போடலை? என்னைக்கு நாம நூறு சதவீத பர்சன்டேஜ் ஓட்டு போடுறதை நோக்கி ரீச் பண்ணுவோம்? ஏன்னா பல தேர்தல் பிரச்சாரங்கள்ல பல லேக் ஆயிருக்கு, தேர்தல் நடவடிக்கைகள்ல பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்லாம தேர்தல் முடிந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல கொடுக்கக்கூடிய டேட்டாஸே தப்பா இருக்கு.
ஸோ நீங்கள் எதுக்காக இவ்வளவு தவறான டேட்டாஸ், ஒரு செகண்ட்ல முப்பத்தி மூணு நூற்றி முப்பத்தேழு பேர், ஒரு நிமிஷத்துல எட்டாயிரத்தி அறுநூறு பேர்த்து நாங்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி வாங்குறோம் அப்படிங்கிறீங்க. இது எல்லாமே எவ்வளவு தவறாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஆதாரப்பூர்வமாக ஒயர் பத்திரிகை அம்பலப்படுத்துறாங்க. இது ஜூன் ஏழாம் தேதி. அடுத்தது ஜூன் பதினாலாம் தேதி. இதுல இருந்து ஒரு ஏழு நாள் கழிச்சு, அதாவது ஜூன் இருபத்தி நாலுல இருந்து கனெக்ட் பண்ணீங்கன்னா இருபது நாள் கழிச்சு, இருபது நாள் கழிச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஆறு கோடி, அதாவது ஆறரை கோடி பேர்த்த நாங்க வந்து ரீச் பண்ணிட்டோம். அதாவது ஒட்டுமொத்த வாக்காளர்கள் அப்படின்னா பீகார்ல ஏழு புள்ளி எண்பத்தொன்பது கோடி மக்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடி பேர் இருக்கான். ஓட்டு போடக்கூடிய எலிஜிபிலிட்டியான ஆட்கள் ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி. இதுல எண்பத்தி மூணு சதவீதம், அதாவது ஆறு புள்ளி அறுபது கோடி பேர்த்த நாங்க ரீச் பண்ணி ஃபார்ம் எல்லாம் வாங்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. நமக்கே அதிர்ச்சியா இருக்கு. இந்த டேட்டாஸை படிச்சா ஹார்ட்டே வெடிச்சிட மாட்டிருக்கு. அது எப்படிப்பா இருபதே நாள்ல நீங்க வந்து எட்டு கோடி பேர்த்திட்ட ஃபார்ம் வாங்குனீங்க? ஃபார்ம் வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது பதினோரு ஃபார்ம் வாங்கி, அதாவது நீங்க முதல்ல ரெண்டு டூப்ளிகேட் ஃபார்ம் கொடுத்து நீ இந்த நாட்டினுடைய குடிமகன் தானா, நீ பீகார்ல பிறந்தவன் தானா அப்படின்னு செக் பண்ணி பதினோரு ஃபார்ம் அட்டாச் பண்ணி அவனுக்கு ஒரு ரெசிப்ட் கொடுத்து அதெல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி நீங்க அப்லோட் பண்ணணும். இது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஆறரை கோடி பேர்த்த நான் இருபது நாள்ல முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றது எதுக்காக இவ்வளோ பெரிய பித்தலாட்டத்தை இவங்க செய்யறாங்க? இவங்களுடைய நோக்கம் தான் என்ன? இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா பார்த்தா நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தன்னுடைய தேர்தல் வெற்றிங்கிற ஒரு குறுகிய நோக்கத்திற்காக ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தையே இவங்க வந்து நாசம் பண்றாங்க. தேர்தல் ஆணையம் எவ்வளவு நம்பிக்கைக்குரியதா ஒன்னா இருந்துச்சு. அதாவது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முதல் தேர்தல் நடக்கும்போது இந்தியாவில் மூலை முடுக்கில் இருந்த எளிய படிக்காத மக்களை முதல் கொண்டு தேர்தல் ஆணையம் போய் ரீச் பண்ணிச்சு. கஷ்டப்பட்டாங்க. அந்த தேர்தல் எப்படி நடந்துச்சு அப்படின்னு ராமச்சந்திரா குஹா மாதிரியான முக்கியமான ஆய்வாளர்கள் வந்து கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அந்த தேர்தல் ஆணையர்கள் அன்னைக்கு வந்து யாருக்குமே எஜுகேஷன் கிடையாது, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸே கிடையாது. கஷ்டப்பட்டு அந்த தேர்தலை நடத்தினாங்க. இன்னைக்கு எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு. நம்ம சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிட்டோம். ஆனா இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எதுக்கு பயன்படுத்துச்சு? அன்னைக்கு நேரு எதுக்காக இதை பயன்படுத்தினாரு? இன்னைக்கு இவங்க தன்னுடைய கட்சி ஜெயிக்கிறதுக்காக எவ்வளவு மோசமான பின்ரூட்டு வழியாக அதை பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதுல இன்னும் நம்ம ரொம்ப கூடுதலான தகவல் என்ன அப்படின்னா, பீகார் மாதிரியான பின்தங்கிய மாநிலம் எந்த நிலையில இருக்காங்க அப்படின்னு தேர்தல் ஆணையமே சொல்லுது. தேர்தல் ஆணையம் நடத்திய நாலேஜ் ஆட்டிடியூட் அண்ட் பிராக்டிஸ் அப்படிங்கிற ஒரு சர்வே பண்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அந்த சர்வேல என்ன முடிவு வருது அப்படின்னா, பீகார்ல இருக்கக்கூடிய மொத்த படிச்ச பசங்க, ஸ்கூல் பசங்கள்ல வெறும் இருபத்தேழு சதவீதம் தான் ஹையர் செகண்டரிக்கு போயிருக்காங்க. பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்சிருக்க பசங்க மொத்த பசங்கள்ல வெறும் இருபத்தி ஏழு சதவீதம் தான் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்ச பசங்க. ரெண்டாவது, முப்பத்தி மூணு சதவீத மக்கள் டோட்டலி இல்லிட்ரேட், பள்ளிக்கூட பக்கமே போவாங்க, எழுத படிக்க தெரியாதவங்க முப்பத்தி மூணு சதவீதம். அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் இது வரைக்கும் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தொம்போது சதவீதம் பேர் டிவியே அங்கே பார்க்கல, அவங்க வீட்டில் டிவி இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கமே இல்லை. நியூஸ் பேப்பருங்கிறதே அவங்களுக்கு ஒரு பரிச்சயமான விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பத்து சதவீதம் பேர் மட்டும்தான் அங்கே ஒரு நிரந்தரமான வேலையில் இருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் பேர்த்துக்கு நிரந்தர வேலை கிடையாது.
ஸோ இவ்வளவு பின்தங்கிய ஒரு மாநிலம், இந்த மாநிலத்தில் நாங்கள் உடனே போய் எல்லா ஃபார்மையும் கலெக்ட் பண்ணிட்டோம். பட்டு பட்டு பட்டுன்னு போய் இருபது நாளில் நாங்கள் ஆறு கோடி பேர்த்திட்ட ஃபார்ம் கலெக்ட் பண்ணிட்டோம், எல்லாம் செக் பண்ணிட்டோம். இவ்வளோ பேர் மட்டும் இன்னும் ஃபார்ம் கொடுக்காம இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் குடிமக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க பிளான் பண்றாங்க. அது மட்டும் ஒரு கோடி பேர், அதுல முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து எங்க இருக்கானே தெரியல, அவன் ஒண்ணு செத்து போயிருக்கணும், ஷிஃப்ட் ஆயிருக்கணும். அது மட்டும் இல்லாம துல்லியமா சொல்ல போனா பன்னெண்டு லட்சம் பேர் செத்தே போயிட்டான், பதினேழு லட்சம் பேர் வந்து பெர்மனண்டா ஷிஃப்ட் ஆகி பீகார் விட்டே வெளியே போயிட்டான். அது மட்டும் இல்லாம அஞ்சு புள்ளி ஏழு லட்சம் பேர் ரெண்டு இடத்துல ஓட்டு வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி டேட்டாஸை கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம இது முப்பத்தஞ்சு லட்சத்தோட நிக்க போறது கிடையாது, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு லட்சம் பேர் இது மாதிரி எந்த விதமான ஒன்று செத்துருக்கணும், ரெண்டு இடத்துல ஓட்டு வச்சிருக்கணும், இல்லை வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கணும், மைக்ரேட் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டாவை கொடுக்குறாங்க. ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு கோடி பேர் எந்த டேட்டாவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு கோடி பேர் யார்? இதுதான் கேள்வி. இந்த ஒரு கோடி பேருக்கும் இந்த தேர்தலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. மகாராஷ்டிரா தேர்தலில், டெல்லி தேர்தலில், ஹரியானா தேர்தலில் பல மோசடிகளை செஞ்ச இந்த பாஜக இங்க பீகார்ல மையமாக வச்சு ஒரு கோடி பேர்த்துக்கு ஓட்டு இல்லாம பண்றதுக்கான வேலையை இவங்க பாக்குறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ப்ராசஸ் அங்க போய் ஃபார்மை மக்கள்கிட்ட கொடுத்து எழுதி வாங்குதல தேர்தல் ஆணையம், அதுல என்னென்னலாம் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆய்வு பண்ணி வெளியே போட்டிருக்காங்க. கூட வந்து ஒயர் பத்திரிகையும் சில டேட்டாஸ் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பண்ண ஆய்வை பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இங்க மீறப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. முதல் விஷயம், தேர்தல் ஆணையத்தினுடைய ரூல்ஸே என்ன அப்படின்னா, ஒருத்தன் வந்து இங்க இருக்கிறானா இல்லையா, செத்துட்டானா இல்லை, இது எல்லாத்தையும் செக் பண்றது எப்படி செக் பண்ணுவாங்க? டோர் டு டோர் பண்ணணும். யார் போய் செக் பண்ணணும் அப்படின்னா, பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர் போய் டோர் டு டோர் செக் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இல்லை செத்து போயிட்டேன் அப்படின்னா, ஓட்டர் ஐடியிலிருந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து என் பேரை நீக்கணும்னா என் வீட்டுக்கு வந்து இவர் செத்துட்டாருன்னு என்னுடைய டெத் சர்டிஃபிகேட்டை பார்த்ததுக்கு பிறகுதான் என் பேரை நீக்கணும், இல்லாம நீங்க நீக்க கூடாது. இதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய விதி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்ல சொல்லப்பட்ட விதி. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, டோர் டு டோர் ஸ்டெப் போல ஒயர் பத்திரிகை ஸ்டடி பண்றான். எப்படி பண்றான்னா, நேரா பீகார்ல போய் வெஸ்ட் சம்பரான் பகுதியில் உட்காந்து அங்க என்ன நடக்குதுன்னு பாக்குறான். அங்க போய் ஸ்டடி பண்ணும்போது யாருமே டோர் டு டோர் ஸ்டெப் போல, யாரும் இந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் கிராமத்துல யார் யாரெல்லாம் வேலைக்கு போகாம இருக்கிறானோ அவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு மரத்தடியில உட்கார வச்சு இவங்க உட்கார்ந்து எழுதியிருக்காங்க. போட்டோவோட ஆதாரத்தோட இருக்கு, வீடியோ ரெக்கார்டு இருக்கு. ஸோ அப்போ முதல் விதியை இவங்க மீறி இருக்காங்க. இதே ஒரு தவறானது. இது மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க வந்து டூப்ளிகேட் ஃபார்மும் வாங்கிட்டு போகணும். அதாவது எனுமரேஷன் ஃபார்ம் இன் டூப்ளிகேட்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஃபார்ம் வாங்கிட்டு போகணும். ஆனா இங்க ரெண்டு ஃபார்ம் எல்லாம் கொடுக்கல, ஒரே ஒரு ஃபார்ம் தான். ஸோ அப்போ யார் கையில ஃபார்ம் இல்ல, ஓட்டு போடக்கூடியவங்க கையில இவனுடைய டீடைல்ஸ் குறித்தான அப்டேட்டட் தகவல் குறித்தான எனுமரேட்டட் ஃபார்மே இல்லை. அது விதியை வந்து மீறி இருக்கு. அதாவது ரூல் நம்பர் செவனை மீறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம rule number annexure B three எஃப்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்க வந்து ஒரு வாக்காளரை போய் செக் பண்ணி அவங்களோட எல்லா விஷயத்தையும் நீங்க அப்டேட் பண்ணிருக்கீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு ரெசிப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த ரெசிப்ட் கொடுத்துருக்காங்களா? ரெசிப்ட் காப்பி யாருக்குமே கொடுக்கல. ஸோ நீங்க என்ன சொல்ற, ஆறு கோடி பேர்த்த போய் செக் பண்ண சொல்லல, ஆறு கோடி பேர் ரெசிப்ட் காமி. நீ மக்களை செக் பண்ணி டோர் டு டோர் பார்த்து எல்லா வெரிஃபிகேஷன் பண்ண தானே சொல்ற, அதனோட ரெசிப்டை காமி. யார்ட்டையுமே ரெசிப்ட் இல்லை. அப்ப இதுவும் ரூல்ஸை மீறின ஒரு செயல் நடந்திருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா திரும்ப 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 இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து ஆதார் கார்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம், பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து ஆர்டரே வந்திருக்கு. ஆனா ரூல்ல ஆர்டர் ஃபைவ் அனெக்சர் சீல் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த லெவன் டாக்குமெண்ட்ஸும் செக் பண்ணுங்கிறாங்க. இவங்க லெவன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணல, நாங்க வந்து ஆதார் கார்டை டாக்குமெண்ட்டை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரிப்போர்ட் நேரடியாக போய் பீகார்ல மன்னர் டிஸ்ட்ரிக்ஸ்ல எடுத்திருக்கிறாங்க. அப்போ மன்னர் டிஸ்ட்ரிக்ஸ்ல போய் இந்த பத்திரிகையாளர்கள் ஆய்வு நடத்துனதுல அங்க பர்த் சர்டிஃபிகேட்லாம் பொருட்படுத்தல, ஆதார் கார்டை வாங்கியிருக்கிறாங்க. எப்பா ஆதார் கார்டு வாங்கக்கூடாது, ஆதார் கார்டு குடிமகனுக்கான ஆதாரமே கிடையாதுன்னு இந்த தேர்தல் ஆணையம் சொல்லி கடிதம் போட்டிருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கு நேர் எதிராக பூத் லெவல் ஆஃபீஸர் செயல்பட்டு இருக்கிறான் ரூல்ஸை மீறி. இதுக்கு என்ன நீங்க சொல்ல போறீங்க? ஸோ அப்போ இது ரொம்ப இன்னும் இந்த விஷயம் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய விவாதமாகவே உட்கார்ந்துருக்கு. உச்சநீதிமன்றம் ஆதார் அக்செப்ட் பண்ணிக்கன்னு சொல்லுது, இவன் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறான் ஆதாரத்தை, அதாவது ஆதார் கார்டை. ஸோ அப்போ இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போதே பூத் லெவல் ஆஃபீஸர் அப்போ அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லையா, ஆதார் கார்டு கொடுத்து அவனே வாங்கி அவனே ஃபில்அப் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த லட்சணத்துல தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு வேலை. இது மட்டும் இல்லாம ரூல்ல ரொம்ப தெளிவா என்ன சொல்லியிருக்குன்னா, ஆர்டர் செவன் ஏ ஃபோர்ல நீங்க ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்றதுக்கு முன்னாடி குடிமக்களை கூப்பிட்டு உட்கார வச்சு, வழக்கமா யார் ஃபில் பண்ணுவாங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற ஏதோ ஒரு வாத்தியார் தான் போவாங்க, இல்ல வந்து ஒரு அங்கன்வாடி டீச்சரோ இல்ல வந்து அங்க இருக்கக்கூடிய எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சரோ போய் தான் வீடு வீடா செக் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் எழுத்தறிவு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய படிக்காத மக்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இதெல்லாம் ஃபார்மில் இருக்கு, உங்க பேர் என்ன, உங்க என்ன படிச்சிருக்கீங்க, எவ்வளவு வருமானம் வருது, எல்லாம் செக் பண்ணுவாங்க. நீங்க என்ன ஜாதி எல்லாத்தையும் போடுவாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த மக்கள்கிட்ட அந்த ஃபார்ம் என்னன்னு எக்ஸ்பிளைனே பண்ணல, சும்மா போயிட்டு ஏதோ ரெண்டு டிக்கெட் அடிச்சிருக்காங்க. இது அம்பலப்பட்டிருக்கு எப்படின்னு அப்படின்னா, வெஸ்ட் சம்பரான் பகுதியில் இந்த பத்திரிகையாளர்கள் போய் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்களே சொல்லிக்கிறாங்க, ஆமா நாங்கள் இந்த ஃபார்ம் குறித்து மக்கள்கிட்ட எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணல, எங்களுக்கு நேரமே கிடையாது, நாங்களே ஃபில்அப் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆதாரமே இருக்கு, வீடியோவே இருக்கு, போட்டோஸ் இருக்கு. ஸோ அப்போ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரூல் த்ரீ ஹெச் ரூல் பிஎல்ஓஸ்க்கு, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸருக்கு என்ன ரூல் உத்தரவிட்டப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த ஃபார்ம் எல்லாம் வாங்கி நீங்க அப்லோட் பண்ணணும். யாருக்கு? தேர்தல் ஆணையத்தினுடைய புது வெப்சைட் இசிஐ நெட்டு. இந்த இசிஐ நெட்ல இவங்க எல்லாத்தையும் அப்லோட் பண்ணாங்கன்னா அப்லோடே பண்ணல, மொத்தமா எல்லா டாக்குமெண்ட்டையும் வாங்கி குப்பை மாதிரி வந்து வச்சுட்டாங்க. அப்போ எதுக்காக இந்த வேலை நடந்துச்சு இவ்வளவு நேரம்? நீங்க எதையுமே அப்லோட் பண்ணாம ஏன் வச்சிருக்கீங்க? அப்ப இது ஏதோ ஒரு வகையில ரூல்ஸை மீறின ஒரு செயல் தான். இது இல்லாம இன்னொரு ரூல்ஸ் என்ன சொல்றது அப்படின்னா, அனெக்சர் பி ஃபோர் ஏல ஒரு electoral registration officer booth level officer வாங்கின ஃபார்மை வெரிஃபை பண்ணணும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பல விஷயங்களை வந்து நீங்கள் door to door step verification போறீங்களா, வீடு வீடாக போய் வெரிஃபை பண்ணுறீங்களா, அப்போவே வெரிஃபை பண்ணணும். அந்த ஊர்லேயே வச்சு வெரிஃபை பண்ணி அதுக்கு பிறகு தான் அந்த மெட்டீரியல் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் எதையும் வெரிஃபை பண்ணல, ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி வாங்கிட்டோம், இனிமேல் உட்காந்து தனியாக வெரிஃபை பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இது மாதிரி ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்குது. இவங்க ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தினுடைய எல்லா விதிகளையுமே மீறி செயல்பட்டு இருக்கிறாங்க. இது குறித்தான ஆதாரத்தை இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒயர் பத்திரிகைகள் வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மோடி அரசாங்கம் வசமா மாட்டியிருக்கு. இந்த ஆதாரங்களை தான் தொடர்ச்சியா ராகுல் காந்தி பேசிக்கிட்டே இருக்காரு. இவங்க தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி மிக மோசடியான ஒரு தேர்தல் விளையாட்டை துவங்கி இருக்கிறாங்க. எப்படி பங்களாதேஷில் நடந்துகிட்டு இருக்கோ, ஸ்ரீலங்கால நடந்துகிட்டு இருக்கோ, இது மாதிரியான நாடுகள்ல தேர்தலில் மிக மோசடியான வேலைகளை தேர்தல் ஆணையர்கள் செஞ்சு கைதாயிருக்காங்க. சமீபத்துல பங்களாதேஷனுடைய தேர்தல் ஆணையமே மொத்தமா கைதாயிருக்கு. எதுக்கு அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டதுக்காக. ஸோ அப்ப தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றணும், பீகாரை கைப்பற்றணும், தமிழ்நாடை கைப்பற்றணும், வெஸ்ட் பெங்காலை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேர்தல் ஆணையத்தை இவ்வளவு தவறாக இவர்கள் பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஆதாரத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. நாம பொறுத்திருந்து பார்ப்போம். உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையில் இருக்கு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, ஆதார் கார்டை ஏத்துக்குங்க, ரேஷன் கார்டை ப்ரூஃபா ஏத்துக்குங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நீங்க ஓட்டர் ஐடி கொடுத்துருக்கிறீங்க, அந்த ஓட்டர் ஐடி இருபது வருஷமா ஒருத்தன் பயன்படுத்தி இருக்கிறான், அதையும் ப்ரூஃபா ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா இதை எதையுமே நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் உட்கார்ந்துருக்கு. நம்மளுடைய வருத்தம் என்ன அப்படின்னா, எதுக்காக முதல்ல இந்த ரிவிஷன், இந்த ரிவிஷனே தப்பு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த ரிவிஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது மிக தவறுதலாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக வந்து ஒத்துக்கணும். அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றம் இதை கண்டிச்சு இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறதையே தவிர்க்கணும், அதுக்கு ஒரு தடை போடணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய விருப்பம். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போகுது, வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.